மகாராஜாபிராஜ சோழ நாட்டின் தலைநகரான தஞ்சையில் தாண்டகமெந்தர் அப்பர் பெருமான் தனது பொது தாண்டகத்திலே கருந்து முடியென்று பாடியா உக்கர்ந்த பெருமான் பாடல் கண்ட வைப்பு தரமாக விளங்கக்கூடிய இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்னதாக சுந்தர சோழன் கரிகால சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட தஞ்சாவூர் தந்தை பகுதியில் அமைந்துள்ள திருக்கோயில் வேறு எந்த சிவாலயங்களிலும் தானே இயலாத காண்பதற்கரிய திருமேனியாக வானில் நட்சத்திரமாகவே காட்சியளிக்கும் அருந்ததி தேவி இந்த ஆலயத்தில் வசிஷ்டேஸ்வரர் அருந்ததியாக மனப்போலத்தில் காட்சியளிக்கிறார்கள் வசிஷ்ட முடிவர் கோமரம் அமைத்து சிவபூஜை செய்ததால் சுவாமிக்கு வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயரும் உள்ளது சோழ மன்னனின் கருங்குஷ்டம் நோயை தீர்த்து கருணாசுவாமி என்று பெயர் பெற்ற கருங்கிட்டை குடி மகாதேவர் கரந்தை மக்களின் காவலன் கணங்களின் தலைவன் எங்களின் எஜமான் பெரிய நாயகி தாயார் உடனாகிய தரந்தி கருணாசுவாமி எழுந்தருள்கிறார் வருகிறார் வருகிறார் வருகிறார்